மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு பலனை தரும். அதனால் பொருளோடு சேர்ந்த மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சிக்கு தகுந்த பொருளும் நமக்கு கூடும். இந்த பொருள் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரே ஒரு என்னென்னா, ஜென்மத்தில் வரும்போது இடமாற்றம் ஏற்படுங்கிற ஒரு வழக்கத்தை அந்த காலத்தில் எழுதி வச்சுருக்காங்க குரு பெயர்ச்சியில். அப்போ இடமாற்றங்கிறது உங்களுக்கு வந்து அனுகூலத்தை கொடுக்கணுங்கிறது தான் இதில் உள்ள ஒரு தாத்பரியம். எதை புரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் நடக்குங்கிறது சொல்கிற ஒரு ஜோசியர், அவ்வளோதான். அப்போ நான் அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுனு நாம் சந்திச்சு தான் ஆகணும். இப்போ அதனால் என்ன ஆகிடும், நமக்கு ஏதாவது பொருளாதார வீழ்ச்சி இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. பொருளாதார வீழ்ச்சிக்கு இடமே கிடையாது. பொருளாதார வளர்ச்சி உண்டு, அதில் டவுட்டே வேண்டாம். அந்த வளர்ச்சியை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? நம்மளுடைய கோபங்களை குறைக்கணும். எப்போதுமே கொஞ்சம் ஷார்ட் டெம்பராக இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த ஷார்ட் டெம்பரை குறைச்சிக்கணும். இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பலனை இன்னும் கூட்டி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆக இதெல்லாம் வந்து சரீரம் அப்படிங்கும்போது ஜென்ம ராசினாலே சரீரம் தான். யாருக்கு நிறைய பொருள் சேருதுன்னா நிறைய தொழில் பண்ணுறது தான் பொருள் சேரும். ஒரு தொழில் பண்ணிட்டு பொருள் சேர்றதுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் ஒர்க் பண்ணுற அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் நிறையா இருக்கும். அது ஒரு தொழிலாக இருக்கலாம், 4 தொழிலாக இருக்கலாம். ஆனால் அவர் அதிகமாக ஒர்க் பண்ணுவார். ஒர்க் பண்ணுறதுனால அதுக்கான எஃபர்ட்ஸுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து தான் ஆகணும், அது வரும். அதைத்தான் சொல்கிறோம். இது கண்டிப்பாக உறுதியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருள் மாற்றம், பொருள் முன்னேற்றம் வரும்பொழுது நீங்கள் நிறைய மல்டி டைமண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மல்டி பிஸ்னஸ், மல்டி வேவில் நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். உருவானால் அது உங்களுக்கு பலனை தரும். அதற்கு நிறைய சிந்தனைகள் இருக்குது. அதுக்கு நிறைய வழியை நீங்கள் தேடுவீர்கள். அந்த வழி உங்களுக்கு பயனுள்ளதாக, பலனுள்ளதாக இருக்கும். அவை வியாபாரிக்கு சிறப்பான ஒரு பலனை தரும். நல்ல சிந்தனை இருக்கும். தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாற்றம் கொடுக்கும்.